வணக்கம் இது கோயம்புத்தூர் வைதீஸ்வரன் ஜோதடர் நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன் விதிப்பலன் அறிவோம் வெற்றிகளை குவிப்போம் இன்று இருபத்தி ஐந்து நான்கு இராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் இன்றைய திதி காலை ஆறு நாற்பத்தி ஆறு வரை பிரதமை திதியை இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் இன்றைய திதி காலை ஒன்பது பதினாறு வரை பிரதமை பின்பு த்விதியை இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி மீனராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும் ரிஷவராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும் மிதனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள் கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும் சிம்மராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும் சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும் விருச்சகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வலையில் ஆதரவு பெருகும் ராசி அன்பர்களுக்கு பாசம் அன்பு அதிகரிக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும் கவனம் அவசியம் விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும் கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சினைகள் அதிகரிக்கும் கவனம் அவசியம் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் வைதீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் இந்த ராசி வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்